ஐயா வணக்கம். சங்க இலக்கியத்தில் கவிதை குறித்து கட்டுரை வரைக அப்படின்ற அந்த வினாவுக்கு முன்னுரை, உள்ளத்து உள்ளது கவிதை, இன்ப உருவெடுப்பது கவிதை என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் குறிப்பிடுவார்கள். சங்க இலக்கியத்தில் பாடப்பெற்ற பாடல்கள் அனைத்தும் அக்கால மக்களின் உள்ளத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக பாடல்கள் புலவர்களால் பாடப்பெற்றன. இப்பாடல்களில் அகமும் புறமும் என சங்ககால மக்களின் வாழ்வியலை எடுத்து காட்டுகிறது. இப்பாடல்களில் மிளிரும் கவிதையியல் பற்றி இக்கட்டுரையில் காணலாம். அகத்திணை பாடல்களில் கவிதை. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறள வென்றே. அந்த பாடல் குறுந்தொகை பாடல் என தொடங்கும் பாடல் குறுந்தொகை பாடல். தனக்கும் தலைவனுக்கும் உள்ள நட்பானது அளவிடற்கரியது என்பதை நான்கே அடிகளில் கூறும் குறுந்தொகை கவிதை வரிகள் தலைவியின் மனதை காட்டுகிறது. இதே போல செம்புலப்பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம்தான் இரண்டர கலந்தனவே என்ற குறுந்தொகை பாடலும் தலைவன் தலைவியின் நெஞ்சமானது செம்மண் நிலத்தில் பெய்யும் மழை நீரானது இரண்டும் செம்மண்ணும் நீரும் ஒன்று சேர்ந்து வண்ணம் மாறுவதைப் போல இருவருடைய நெஞ்சமும் இரண்டுற கலத்தல் வேண்டும் என்று குறிப்பிடுவது மிகச் சிறப்பான கவிதை வரிகளாகும். புறத்திணை பாடல்களில் கவிதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செல்வர் காலை நிற்பினும் அல்ல செல்வர் காலை நிற்பினும் அல்லர் காலை நில்லலன் மன்னே அப்படின்ற இந்த புறநானூறு பாடல் பார்த்திங்கன்னா, கோப்பெருஞ்சோழன் என்ற மன்னன் காலையில் சென்று பரிசில் பெறும் புலவன் ஒருவன், மன்னனிடம் சென்று பரிசில் பெறும் புலவன் ஒருவன், அவனுக்கு அதன் பிறகு வறுமை என்றுமே இராது என்பதை குறிப்பாக கூறும் வகையில் மறுநாள் காலை பிறரிடம் செல்ல வேண்டியதில்லை என்று இந்த பாடல் வரிகள் குறிப்பிடுகின்றன. இதன் மூலம் புறத்திலும் கவிதை வரிகள் சங்க இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ளது என்பதை அறியலாம். அதனையடுத்து சங்க இலக்கியத்தில் நாடக பாங்கில் அமைந்த கவிதை சுடர்தடியி கேளா என்ற கலித்தொகை பாடலில் தலைவி கூற்றாக அமைந்த இந்த பாடலில் தோழியிடம் தலைவி கூறுவதாக அமைந்த பாடல் வரிகளாக இப்பாடல் அமையும். அதில் அதாவது தலைவி தோழியிடம் நம் சிறுவயதில் விளையாடி கொண்டிருக்கும் போது மணல் வீட்டை காலால் சிதைத்த அந்த சிறு பட்டி பையன் என தொடங்கி அந்த பாடலின் முடிவில் தாய் அறியாமல் அந்த கள்வன் கடைக்கண்ணால் என்னை கொன்று விடுவான் போல் பார்த்து சிரித்தான் என்று இந்த பாடலானது நிறைவு பெறும்.
இப்பாடலானது தொடக்கம் முதல் சுடர்தொடீ கேளாய் என்ற தொடக்கம் முதல் முடிவு வரை தலைவியின் கருத்தாக அமைந்த பாடலானது நாடக பாங்கில் அமைந்தது என்பதை இப்பாடலின் வரிகள் நமக்கு உணர்த்துகின்றன. அதனையடுத்து சங்க இலக்கியத்தில் ஹைக்கூ. எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தது மருப்பு, கலங்கினர் பலர் என்ற முல்லைக்கலி பாடலில் சங்க இலக்கியத்தில் ஹைக்கூ கவிதையை நினைவூட்டுகிறது. அதாவது காளையை அடக்குதல் குறித்து வரும் இப்பாடலானது பாடல் வரிகளானது மக்களின் மன ஓட்டத்தை சிறிய கவிதை வடிவில் படம் பிடித்து காட்டியிருப்பது பெருமைக்குரியதாகும். மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரும் வழியும் வழித்தலைய தீயும் என்ற புறநானூறு பாடல் ஐம்பூதங்கள் தோற்றம் பற்றி கூறும். ஹைக்கூ கவிதையாக அமைந்த பாடலாக முரஞ்சியூர் முடிநாகராயர் இயற்றியுள்ளார். இதுவும் ஹைக்கூ கவிதைக்கு மிகச்சிறந்த சங்க இலக்கிய பாடலாக அமைந்துள்ளது. முடிவுரை: கவிதை என்பது மக்களின் மனத்தை எடுத்து காட்டுவதே ஆகும். இக்கவிதை சங்க இலக்கியத்தில் அகமாகவும் புறமாகவும் நாடக பாங்கிலும் ஹைக்கூ வடிவமாகவும் அமைந்துள்ளதை இக்கட்டுரையில் கண்டோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். Valluvar Vasagar Vattam பயிற்சி மையத்தின் மாணவி திருமதி ஜே கோமதி. சங்க இலக்கியத்தில் கவிதையியல் குறித்து விளக்குக என்னும் கட்டுரை வினா. சங்க இலக்கியங்கள் வழக்கில் இருந்த காலம் சங்ககாலமாகும். தமிழக வரலாற்று குழுவினர் கிமு 4ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரையுள்ள 600 ஆண்டுகளை சங்ககாலம் என்கின்றனர். இக்காலகட்டத்தில் காதலை அக இலக்கியத்திலும் வீரத்தை புற இலக்கியத்திலும் போற்றப்படும் பத்துப்பாட்டும் எட்டுத்தொகையும் ஆகும். பண்டைய தமிழருடைய பழக்க வழக்கங்கள், அகத்திணை பாடல்கள், புறத்திணை பாடல்கள் போன்றவற்றை தமிழர்கள் மற்றும் வெளிநாட்டு அறிஞர்கள் கவிதையியல் வாயிலாக விளக்குவதை இக்கட்டுரையின் மூலம் காண்போம். தமிழ் கவிதையில் தொன்மை. தமிழ் கவிதையில் தொன்மையானது மட்டுமன்று பெரும் சிறப்புடையதுமாகும். ஆழ்ந்த சிந்தனை, நிறைந்த பட்டறிவு, உயர்ந்த நோக்கு ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது. கவிதையின் தன்மை, கவிதை உறுப்புக்கள், கவிதையால் விளையும் பயன், கவிதைக்குரிய மொழி, கவிதையாக்கம்.
போன்றவை தரும் சிக்கல்களை தீர்க்க மேலை இலக்கிய மேதைகள் காலங்காலமாக, நூற்றாண்டு நூற்றாண்டாக, தலைமுறை தலைமுறையாக போராடி மாறுபட்ட ஒன்றுக்கொன்று முரண்படும் கருத்துக்களையெல்லாம் முன்வைத்து தடுமாறிக் கொண்டிருக்க, தமிழர்கள் குறைந்தது 2500 ஆண்டுகளுக்கு முன்னமேயே இவை ஒவ்வொன்றும் பற்றியும் எளிதில் குறை காண முடியாத நல்ல முடிவுகளுக்கு வந்துவிட்டனர். தமிழ் கவிதையலோடு ஒப்பிட்டு பார்த்தால் கிரேக்க கவிதையியல் சிறு பிள்ளைத்தனமானது, முரண்பாடுகள் கொண்டதும் ஆகும். மிக முக்கியமான சில கவிதை கூறுகள், வகைகள் பற்றி ஏதும் பேசாதது. வடமொழி கவிதையியல் தமிழிலிருந்து பெற்றது மிகுதி என்பதற்கு நமக்கு இப்போது சான்றுகள் கிடைக்கப்பெறுகின்றன. இதனால்தான் உலக இலக்கியங்களுள் உயர்ந்தவற்றையெல்லாம் ஆய்ந்து கற்ற மார்டின் கெய்மர் ஸ்மித் என்னும் பேரறிஞர் தமது 20ஆம் நூற்றாண்டு உலக இலக்கியத்திற்கு வழிகாட்டி என்ற நூலில் அதனை கீழ்கண்டவாறு அறிமுகப்படுத்துவார். தமிழ் கவிதையியல் வடமொழி கவிதையியலினின்றும் முற்றிலும் மாறுபட்டது, வியப்புக்குரியது. அதனை அறிய தற்செயலாக வாய்ப்பு கிடைக்கும் மேலை நாட்டினருக்கு அது இன்ப அதிர்ச்சியூட்டும் புதையலாகும். அதில் கவிதை அகமென்றும் புறமென்றும் பகுக்கப் பெற்றுள்ளது. அங்கு ஒரு குறியீட்டு திறவுகோலும் மிக மிக மேம்பாடுடைய நில பாகுபாட்டை பயன்படுத்தும் உத்தியும் உள்ளன. மேலை நாட்டு போலி கவிஞர்கள் பெரும்பாலோர் நடத்தி வரும் போலி சோதனைகள் எல்லாவற்றை காட்டிலும் அக்கவிதையியல் இன்றைய நடைமுறைக்கு ஏற்றது. செவ்வியல் சார்ந்த தமிழ் கவிதையியல் மேலை கவிஞர்கள் தரும் வறண்ட வாழ்க்கை தத்துவத்திற்கு மருந்தாகி உள்மன இன்பங்களை அதிகரிக்க வல்லது. தமிழில் உள்ள அகத்திணை கவிதைகள் சிறு தவறும் இல்லாத பெரிதும் பொருத்தமான உளவியல் அடிப்படை கொண்ட ஓர் அமைப்பிற்குள் இயங்குகின்றன. கவிஞரும் கல்வியாளரும் திறனாய்வு செம்மலுமாகிய ஸ்மித் மதிப்பீட்டை யாரும் புறக்கணிக்க இயலாது. மேலை நாட்டு அறிஞரின் கவிதையியல். தமிழ் அகத்திணை பாடல்கள் 19, 20ஆம் நூற்றாண்டுகளில் ஆங்கிலத்தில் எழுதப்பெற்ற நாடக கூற்றுப்பாக்கள், நாடக தன்னுணர்ச்சி இசைப்பாக்கள் ஆகியவற்றை ஒத்தவை என்பது யாவரும் அறிந்ததே. தொல்காப்பியரும் சங்க சான்றோரும் ஒவ்வொரு பாடலையும் ஒரு நாடகமாகவே காண்கின்றனர். நாடகத்திற்குரிய இடம், காலம், பாத்திரங்கள், நிகழ்ச்சிகள், கரு ஆகியவை திட்டவட்டமாக வரையறுக்கப்பட்டுள்ளன. உணர்வை உணர்வாகவோ கருத்தை கருத்தாகவோ தராமல் நாடக உத்திகளை கையாண்டு ஒரு பாத்திரத்தின் பேச்சாக தரும்பொழுது அதன் தாக்கம் பல மடங்கு பெருகும்.
நாடக தன்னுணர்ச்சிப் பா மேலை இலக்கியங்களில் 20ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பிரவுனிங், டென்னிசன் போன்றோர் எழுதிய நாடக தற்கூற்றுப் பாக்களுக்கும் 20ஆம் நூற்றாண்டில் பவுண்ட், எலியட் போன்றோர் எழுதிய நாடக தற்கூற்றுப் பாக்களுக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க வேறுபாடு உண்டு. பிரவுனிங் அவர்களின் பிரா லிபோ லிபி என்னும் கவிதையை எடுத்துக் கொண்டோமானால் அது 14ஆம் நூற்றாண்டின் இத்தாலியில் வாழ்ந்த ஓர் ஓவியனின் கூற்றாக அவன் இரவுக் காவலர்களால் கைப்பற்றப்பட்டபோது தன் செயலை நியாயப்படுத்திப் பேசுவதாக அமைந்து அப்பாத்திரத்தின்பால் நாம் இரக்கம் கொள்ளச் செய்யும். அந்த வரலாற்றுப் பாத்திரம் பற்றிய தகவல்களும் அது பேசுகின்ற சூழலும் கவிதையில் தெளிவாகக் கூறப்பட்டிருக்கக் காணலாம். அகத்திணைப் பாடல்களில் கவிதையியல். தமிழிலுள்ள அகப்பாடல்களில் தலைவன், தலைவி, தோழி ஆகிய எப்பாத்திரத்தின் பெயரும் சுட்டப்படுவதில்லை. பேச்சு எழும் சூழல் பற்றிச் சிறு முன்னுரையும் இருப்பதில்லை. உரிப்பொருளோடு தொடர்புடைய நிலமும் பொழுதும் கருப்பொருட்களும் மரபுப்படி கவிதையின் மூலம் பெறப்படுகின்றனவேயன்றிப் பேசும் பாத்திரத்தின் ஊர், வயது, பழக்க வழக்கங்கள் ஆகிய விளக்கங்கள் எல்லாம் ஒதுக்கப்படுகின்றன. பாடலின் முதல் அடியிலேயே பாத்திரத்தின் பேச்சு துவங்குகின்றது. உவமைகளாகக் கையாளப்பட்டுள்ள பொருள்களும் பிற உத்திகளும் எந்த நிலத்தைச் சார்ந்த பாத்திரம் எச்சூழலில் பேசுகிறது என்பதை நாம் அறிய உதவி செய்கின்றன. அகத்திணைக் கவிதைகளிலிருந்து காதல் வயப்பட்ட பாத்திரங்களின் நுண்ணிய மன உணர்வுகள் மட்டுமே நம்மை முற்றுமாக ஈர்ப்பவை. தொல்காப்பிய அகத்திணையியல். தொல்காப்பிய அகத்திணையியல் கூறும் எழுதிணைப் பாகுபாடு முதல், கரு, உரி அமைப்பு. புறத்திணையியல் கூறும் எழுதிணைகள் அவற்றிற்குரிய துறைகள், களவியல், கற்பியல், பொருளியல் காட்டும் தலைமகன், தலைமகள், தோழி, செவிலி, நற்றாய், கண்டோர், கூத்தர், இளையோர், அவரது கூற்றுகள் பற்றிய விளக்கங்கள் ஆகியவையெல்லாம் ஒரு கவிஞன் தெரிந்தெடுக்கத்தக்க பாடுபொருள்கள். மற்றும் பாத்திரங்கள் அவர்களின் கூற்று நிகழ்த்தக்கூடிய நிலம், பொழுது ஆகிய பின்புலம் ஆகிய யாவற்றையும் பட்டியல்களாகத் தருகின்றன. இவற்றிலிருந்து ஒவ்வொரு கவிஞனும் தனக்குத் தேவையானவற்றை எடுத்துக் கொள்ளலாம். 20ஆம் நூற்றாண்டு இலக்கிய உலகின் முடிசூடா மன்னன் என்று போற்றப்பட்ட டி.எஸ். எலியட் கூறும் புறவிய இணைவு என்றும் கோட்பாடு இங்கு எண்ணத்தக்கது.
குறிப்பிட்ட சில பொருள்கள், ஒரு சூழ்நிலை அல்லது ஒரு சில நிகழ்ச்சிகள் புலவனால் ஒரு குறிப்பிட்ட உணர்வை வெளிக்கொணரும் சூத்திரமாகச் செயல்படுவதே புறவய இணைவு என்றும், கவிஞன் வெற்றி தோல்வியை முடிவு செய்யக்கூடிய நுணுக்கம் அதில் அடங்கியிருக்கின்றதென்றும் அவர் கூறுவர். தொல்காப்பியர் சுட்டும் திணைகளும் துறைகளும் முதல், கரு, உரி கருப்பொருட்களும் பாத்திரங்களும் புறவய இணைவுகளாகப் பயன்படுத்தப்படுபவை ஆகும். புணர்தல், இருத்தல், ஊடல், இரங்கல், பிரிதல் ஆகியவற்றோடு தொடர்புடைய உணர்வுகளை விவரிக்க நிலம், பொழுது ஆகியவை முதற் பொருட்களும், பறவைகள், விலங்குகள், மரங்கள், பூக்கள், விளைநிலங்கள், பயிர்கள், ஆண்கள், பெண்கள், தொழில்கள், விளையாட்டுகள், ஆட்டங்கள், விருந்துகள், விழாக்கள், கடவுளர் வழிபாடுகள், பாட்டுகள், இசைக்கருவிகள், சிறப்புப் பண்கள் ஆகிய கருப்பொருட்களும் பொருத்தமான புறவய இணைவுகளாகப் பயன்படுத்தப்படுகின்றன. திணைப் பாகுபாடுகள் சங்கச் சான்றோர் செய்யுள்களுக்கு இத்தகைய பணியையே செய்தன. கிரேக்கக் கவிஞர்கள் நாடகங்களில் பெற்ற வெற்றியைச் சிறிய தன்னுணர்ச்சிப் பாக்களில் பெற முடியவில்லை. அவர்களுக்கு நாடகங்களுக்குக் கிடைத்த உதவி சிறு பாக்களுக்குக் கிடைக்காதது இதற்குக் காரணமாகலாம். தொல்காப்பியர் செய்யுளியலில் மாத்திரை, எழுத்தியல், அசைவகை, எனா எனத் தொடங்கிப் பொருந்தக் கூறிய எட்டொடும் தொகைஇ என்று முடிந்தது இம் 34 செய்யுள் உறுப்புக்கள் என்பர். இவற்றைச் செய்யுள்களின் கூறுகள் என்றோ விகுதிகளென்றோ பண்புகளென்றோ அழைக்காமல் செய்யுளின் உறுப்புகள் என்று அவர்கள் கூறுவது நோக்கற்பாலது. இவ்வுறுப்புகளோடு நோக்கு என்னும் ஒன்றின் இன்றியமையாமையும் வற்புறுத்தப்படுகின்றன. தொல்காப்பியர் செய்யுளியலில் மாத்திரை, எழுத்தியல், அசைவகை, எனா எனத் தொடங்கிப் பொருந்தக் கூறிய எட்டொடும் தொகைஇ என்று முடித்து 34 செய்யுள் உறுப்பு என்பர். இவற்றைச் செய்யுளின் கூறுகள் என்றோ பகுதிகள் என்றோ பண்புகள் என்றோ அழைக்காமல் செய்யுளின் உறுப்புகள் என்று அவர் கூறுவது நோக்கற்பாலது. இவ்வுறுப்புகளோடு நோக்கு என்னும் ஒன்றின் இன்றியமையாமையையும் வற்புறுத்துவர். மாத்திரை முதலா அடிநிலை காறும் நோக்குதற் காரணம் நோக்கெனப்படுமே எனும் நூற்பா ஒரு செய்யுளைக் கேட்டோர் அதன்கண் மாத்திரை முதலாக அடி நிரம்புதுணையும் பாடற் பகுதியினை மீண்டும் மீண்டும் கூர்ந்து நோக்கி அப்பாடலின்கண் அமைந்த பொருள் நலன்களை உய்த்துணர்வதற்குக் கருவியாயதோர் உறுப்பு என்றும் பொருள்படும். இங்கு மீண்டும் மீண்டும் கூர்ந்து நோக்குதல் என்னும் தொடர் காட்டும் கவிதை வாசிப்பு முறையும் செய்யுளுறுப்பு பற்றிய பேச்சும் கவிதை பற்றித் தமிழர் கொண்டிருந்த கோட்பாட்டையும் புலப்படுத்தும். தொல்காப்பியரும் சங்கச் சான்றோரும் படிக்குந்தொறும் கவிதை நயம் பயக்க வேண்டுமென்பதை உணர்ந்திருந்தனர் என்பதற்கு அவர்களின் செய்யுள் கோட்பாடும் கவிதைகளும் தக்க ஆதாரங்களும் ஆகும். தொல்காப்பியத்தின் பொருளியல் 3 நூற்பாக்களிலும், கற்பியல் 2 நூற்பாக்களிலும், பெயரியல் ஒரு நூற்பாவிலும் இறைச்சி வரையறை செய்யும். இறைச்சி தானே உரிபுறத் ததுவே. இறைச்சியின் பிறக்கும் பொருளுமாறு உளவே. திறந்து இயல் மருங்கின் தெரியுமோர்க்கே. அன்புறு தகுன இறைச்சியுள் சுட்டலும் வன்புற யாகும் வருந்திய பொழுதே. இம்மூன்றும் இறைச்சியின் தன்மை பேசும். புணர்ந்து உடன் போக்கிய கிழவோள் மனை இருந்து இடைச்சுரத்து இறைச்சியும் வினையும் சுட்டி அன்புறு தக்க கெலத்தில் தானே கிழவோன் செய்வினைக்கு அச்சம் ஆகும். ஆற்றது பண்பும் கருமத்து விளைவும் ஏவல் முடிவும் வினாவும் செப்பும் ஆற்றிடை கண்ட பொருளும் இறைச்சியும் தோற்றம் சான்ற அன்னவை பிறவும் இளையோர்க்கு உரிய கிளவி என்ப. இந்நூற்பாவானது தலைவிக்கும் இளையோர்க்கும் உரிய கூற்றுகளைப் பற்றி பேசும் போது அவற்றின் இறைச்சியின் இடத்தை சொல்லக்கூடிய நூற்பாவாகும். இறைச்சி பொருள்வயின் செய்யுள் கிளக்கும் இயற்பெயர் கிளவி உயர்திணை சுட்டா நிலத்துவழி மருங்கின் தோன்றலான. இது இறைச்சியில் வரும் சில பெயர்களும் உயர்திணை விகுதிகள் பெற்றுவரினும் இடைச்சுரத்துக் காணப்படும் விகுதிகள் விலங்குகளையும் குறிக்கும் என்று அறிவிக்கும் நூற்பாவாகும். இறைச்சி என்பது உரிப்பொருளின் புறத்தாகித் தோன்றும் குறிப்புப் பொருள். கருப்பொருளாகிய நாட்டிற்கும் ஊருக்கும் நீர்த் துறைக்கும் அடையாகி வரும். காதலர் இருவரிடையே அன்பு மிகுதற்குக் காரணமாகிய செயல்களை இறைச்சி பொருளில் கவிதை சுட்டிக் கூறும். 20ஆம் நூற்றாண்டு மேலை இலக்கிய விற்பன்னர்கள் நேரடியாகப் பொருள் தராது குறிப்பாகப் பொருள் உணர்த்துவதே சிறப்புக் கவிதை என்பர். அதாவது மறைமுகப் பொருள் தரும் கவிதை என்று அவர்கள் இத்தகைய கவிதையைப் பாராட்டுவது வழக்கம். எஸ்ரா பவுண்ட், எலியட் போன்ற பெருங்கவிஞர்கள் எழுத முயன்ற இத்தகைய கவிதையே சங்கச் சான்றோர் குறிப்பாகப் பொருளுணர்த்தும் கவிதை உணர்வுடையதென்பதை உணர்ந்திருந்தனர் என்பதற்கு இறைச்சி கோட்பாடு சங்க பாடல்களும் சான்றுகளாகும். எடுத்துக்காட்ட பாடல் பாருங்க. குறுந்தொகை பாடல். அவரோ வாரார் முல்லையும் பூத்தன பரியுடை கையர் மறியினத்து ஒழிய பாலோடு வந்த கூழோடும் பெயரும் ஆடுடை இடைமகன் சென்னி சூடிய எல்லாம் சிறுபசு மொகையே எனும் குறுந்தொகை பாடலில் தலைவி முல்லை நில கருப்பொருட்களை கொண்டு பிரிவினால் பருவ வரவின்கண் தான் உறும் துன்பத்தை மறைமுகமாக தெரிவிக்கின்றாள். ஒரு கவிதையில் கவிஞன் ஆளுமை எந்த அளவு நிலைக்கிறது, நிலைக்க வேண்டும் என்பது பற்றி மேலை நாட்டார் பல கருத்துக்களை தந்துள்ளார். கவிஞனின் ஆளுமைக்கே முதலிடம் என்று புணவியலார் கூறுவர். ஆனால் செவ்வியலார் இதனை ஏற்பதில்லை. கவிஞனின் ஆளுமை அடியோடு மறைக்கப்பட்ட கவிதை உயர்ந்த கவிதை என்பது எலியட்டின் கருத்தாகும். தொல்காப்பியர் அகப்பாடல்களில் பற்றி பேசும் பொழுது கவிஞனின் ஆளுமைக்கு இடமே வைக்கவில்லை என்பது நோக்கற்பாலது. அகமானாலும் எவ் நிகழ்ச்சிகள் பாடலுக்குரியவை என்று அவரே திணை துறை பாகுபாடுகளின் மூலம் பட்டியலிட்டு தந்து விடுகிறார். பெரும்பாலும் தொல்காப்பிய நெறிகளை ஒட்டி அமைந்த சங்க பாடல்களில் ஒரு சில தவிர ஏனையவற்றை எல்லாம் தற்சார்பற்ற தன்மை எளிதில் கைவர பெற்றிருத்தலை காணலாம். தனி மனிதர் என்ற முறையில் இப்புலவர்களின் பண்புகள் எவை என்று இக்கவிதைகளின் மூலம் நாம் அறிவதற்கு வழியே இல்லை. பல புலவர்கள் தம் இயற்பெயர் கூட தெரியாதவாறு தம்மை மறைத்து கொண்டு விட்டார்கள் என்பது வியப்புக்குரியது. அவர்கள் செம்புல பெயல் நீராராகவும் தேய்புரி பழங்கயிற்றினராகவும் தொடுதலை விழுத்தண்டினராகவும் விளங்கி வருதல் காலம் அவர்கள் கவிதையில் தற்சார்பற்ற தன்மையால் பெற்ற வெற்றிக்கு அளித்த பரிசேயாகும். இந்த சங்க பாடல்களில் கவிதைகள் இடம்பெற்றிருப்பதை நாம் கண்டோம். இது நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.